4 செவ்வாய் இரவு 8:03 எனது இன்னிசை குயில் நிகழ்ச்சியை தொடங்குகிறேன். இன்று சப்தமி திதி, ஏழாவது நாள். ஏழு வகையாக உள்ள ஆன்மீக செய்திகளை முதலில் அறிந்து கொள்வோம். ஃபர்ஸ்ட் ரிஷிகள் ஏழு. அகத்தியர், காசியபர், அத்திரி, பரத்வாஜர், வியாசர், கௌதமர், வசிஷ்டர். அதாவது ரிஷிகள் ஏழு பேர். யார் யாருன்னா அகத்தியர், காசியபர், அத்திரி, பரத்வாஜர், வியாசர், கௌதமர், வசிஷ்டர். கன்னியர்கள் ஏழு பேர் யாருன்னா பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி. ஏழு கன்னியர்கள் வந்து பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி. சிரஞ்சீவிகள் ஏழு பேர். அனுமன், விபீஷ்ணர், மகாபலி சக்கரவர்த்தி, மார்க்கண்டேயர், வியாசர், பரசுராமர், அஸ்வத்தாமர். சிரஞ்சீவிகள் ஏழு பேர். அனுமர், விபீஷ்ணர், மகாபலி சக்கரவர்த்தி, மார்க்கண்டேயர், வியாசர், பரசுராமர், அஸ்வத்தாமர். முக்கிய தலங்கள் ஏழு. வாரணாசி, அயோத்தி, காஞ்சிபுரம், மதுரா, துவாரகை, உஜ்ஜைன், ஹரித்வார். முக்கிய தலங்கள் ஏழு வந்து வாரணாசி, அயோத்தி, காஞ்சிபுரம், மதுரா, துவாரகை, உஜ்ஜைன், ஹரித்வார். நதிகள் ஏழு வந்து கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி. நதிகள் ஏழு: கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி. வானவில் நிறங்கள் ஏழு வந்து ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு. வானவில் நிறங்கள் ஏழு: ஊதா, ஆரஞ்சு, சிவப்பு. கடல்கள் ஏழு: உவர் நீர், தேன்.